அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு மிக முக்கியமான ஒரு தீர்ப்பு ஒன்று வர இருக்கிறது. அது சார்ந்தும் தமிழ்நாட்டிலே தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நகைப்பிற்குரிய வகையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சட்டம் ஒழுங்கு சீர்கேடு குறித்தும் நாம் பேச வேண்டியிருக்கிறது. அதைத்தான் இன்றைக்கு பேச இருக்கிறோம். நாளைக்கு மிக முக்கியமான ஒரு வழக்கில் தீர்ப்பு வர இருக்கிறது. அது என்ன வழக்கு அப்படின்னா, அண்ணா பல்கலைக்கழகத்திலே பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளாகவே ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்ட வழக்கு, தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு வழக்கு. ஆனால் அந்த வழக்குக்கு இப்போ நாளைக்கு தீர்ப்பு வரப்போகிறது என்கிற போது அது ஒரு பெரிய பரபரப்பாக எல்லாம் இதுவரை இல்லை. அதுக்கு காரணமும் இருக்கிறது. நமக்கு நல்லா தெரியும், அந்த மாணவி என்ற பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட அந்த நாளில் அவர்களுடைய பெற்றோர்கள், உண்மையிலேயே அவர்கள் தான் பாராட்டிற்குரியவர்கள், எந்த விதமான சிறிய தயக்கமும் இல்லாமல் அந்த மாணவியை நீ போய் உடனடியாக காவல் நிலையத்திலே புகார் கொடு என்று சொல்லி காவல் நிலையத்திலே போய் அவர் புகார் கொடுக்க சில பேரையெல்லாம் விசாரித்தது காவல் நிலையத்தில் விசாரித்திருக்கிறார்கள் காவலர்கள். அதில் முதல்ல பிரச்சனை என்னாச்சு நமக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும். அங்கே சிசிடிவி கேமராக்கள் வேலை செய்யவில்லை என்று முதலிலேயே காவல்துறை சொன்னது. பிறகு அவர்கள் விசாரிக்கப்பட்டதிலே ஞானசேகரன் என்கிறவனும் விசாரிக்கப்பட்டான். விசாரிக்கப்பட்டு அவன் வீட்டுக்கு அனுப்பப்பட்டு விட்டான். பிறகு மறுபடியும் போய் அவனையே பிடிச்சிட்டு வந்தாங்க. அவனிடமிருந்த அலைபேசியை வாங்கி சோதித்தோம் என்றெல்லாம் சொன்னார்கள். அலைபேசியில் இருந்ததையெல்லாம் அவன் அழித்திருக்க மாட்டானா, அலைபேசியை மாற்றி இருக்க மாட்டானா என்கிற கேள்வியெல்லாம் அன்றைக்கு வெகுஜன மக்களால் வைக்கப்பட்டது. ஆனாலும் சட்டம் சார்ந்து காவல்துறை அதிகாரிகள் தங்களுடைய விசாரணையை நடத்தி கொண்டிருந்தார்கள். அதிலே மிகப்பெரிய பிழை ஒன்று நடந்தது. அந்த மாணவியின் சம்பந்தமான தகவல்கள் அவர்களுடைய முகவரி உட்பட வெளியிடப்பட்டது. அது என்னன்னு கேட்டப்ப தனக்கே உரிய தொனியில் வந்து அதெல்லாம் ஒரு டெக்னிக்கல் கிளிச், நீ எல்லாம் கேட்கக்கூடாது என்பதை போல செய்தியாளர்களை பார்த்து நம்முடைய கமிஷனர் சொன்னார். அதெல்லாம் நமக்கு எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கு. இதெல்லாம் நடந்த பிறகு உயர்நீதிமன்றம் சென்னை கமிஷனரினுடைய நடவடிக்கையின் மீது அதிருப்தி தெரிவித்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்னதோடு நிற்கவில்லை. சென்னை கமிஷனராக இருக்கிற மரியாதைக்குரிய அருண் அவர்கள் தலைமையிலே இருக்கிற காவலர்கள் விசாரித்தால் இந்த பிரச்சனையில் உண்மை வெளியே வராது என்று சொல்லி ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்தார்கள். இந்த சிறப்பு புலனாய்வு குழுதான் இப்பொழுது விசாரணையை முடித்து வழக்கை நீதிமன்றத்திலே நடத்தி நாளைய தினம் தீர்ப்பு பெற இருக்கிறார்கள். உண்மையில இதில் எவ்வளவு பேருக்கு நினைவு இருக்கிறது என்று தெரியல. இந்த பிரச்சனை வந்தவுடனேயே பாதிக்கப்பட்ட முதல் பெண் இவர்தானா என்கிற கேள்வி பிரதான கேள்வியாக வைக்கப்பட்டது. ஏனென்றால் இந்த குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிற ஞானசேகரன் என்கிற நபர் தொடர்ச்சியாக குற்றச்செயல்களிலே ஈடுபட்ட ஒருவன். அவன் இந்த பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளாக தொடர்ந்து இது போன்ற இரவு நேரங்களிலே உள்ளே போயிட்டு வந்திருப்பதற்கான சாட்சியங்கள் இருந்தன. அப்படின்னா வேறு பெண்களும் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா, இது எவ்வளவு காலம் நடக்கிறது என்கிற ஒரு பிரதான கேள்வி இருந்தது. அதோடு சேர்த்து இவன் அந்த பெண்ணை அவ்வளவு சித்திரவதை செய்த அந்த ஒரு மணி நேரம், அந்த நேரத்திலே இவன் அலைபேசியிலே பேசியது, போன் இவனுக்கு வருது, இவன் கூப்பிட்டு பேசல, போன் வந்திருக்குது. வந்த போன்ல ஒரு சார் சார் என்று சொல்லி ஒருவனோடு பேசியிருக்கிறான், ஒரு அயோக்கியத்தனமான விஷயங்களை அவனோடு பேசியிருக்கிறான் என்கிற செய்திகள் எல்லாம் நாம் சொல்லவில்லை, பாதிக்கப்பட்ட அந்த பெண் சொல்லியிருந்தார். அந்த முதல் தகவல் அறிக்கையிலும் இருந்தது. அப்படி அவன் பேசிய அந்த சார் யார் என்கிற கேள்வியை வைத்து தமிழ்நாடு முழுவதும் ஒரு போராட்ட களமாக மாறி அனைத்து தரப்பு மக்களும் அதில் இறங்கி போராடினார்கள். திமுகவும் அவருடைய கூட்டணி கட்சியும் தவிர மற்றவர்கள் எல்லாரும் போராடினார்கள். ஆனால் அப்படி ஒரு சார் என்பவர் யாருமே இல்லை, நாங்கள் முழுமையாக விசாரித்து விட்டோம், இது ஒருவர் தான் பாதிக்கப்பட்டவர், இவன் ஒருவன் தான் குற்றவாளி என்று சொல்லி அவசர அவசரமாக அவனும் பாத்ரூமிலே வழுக்கி விழ செய்யப்பட்டு கைகால்கள் எல்லாம் உடைக்கப்பட்ட நிலையிலே காவல்துறை நம் முன்னால் காட்டியது. அந்த கட்டும் கூட உண்மையான கட்டா என்கிற சந்தேகம் எல்லாம் அன்றைக்கு எழுப்பப்பட்டது. ஏனென்றால் காவல்துறையின் நடவடிக்கை அந்த லட்சணத்தில் அன்றைக்கு இருந்தது. பிறகு நீதிமன்றத்தினுடைய தலையீட்டுக்கு பிறகு சிறப்பு புலனாய்வு குழு அவர்கள் ஆய்வு செய்த பிறகு, அவர்கள் விசாரணையை தொடங்கிய பிறகு ஒரு செய்தி தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான பத்திரிகைகள் எல்லாம் வந்தது. அந்த செய்தி எத்தனை பேருக்கு நினைவிருக்கிறது என்று தெரியவில்லை. ஞானசேகரன் குறித்தான அந்த விசாரணை தொடங்கப்பட்ட பிறகு அவன் பல காவல்துறை அதிகாரிகளோடு தொடர்பிலே இருந்திருக்கிறான், அவர்களோடு அவன் அலைபேசியிலே பேசியதற்கான ஆதாரங்களை சிறப்பு புலனாய்வு குழு எடுத்திருக்கிறது என்று சொல்லி பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டன. ஆனால் அந்த செய்தி பேசுபொருளாக மாறவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க வேண்டுமானாலும் எடுத்து பாருங்கள். இந்த மாணவியினுடைய பிரச்சனை, அண்ணா பல்கலைக்கழக அந்த மாணவியினுடைய பிரச்சனை வந்தவுடனேயே யார் அந்த சார் என்கிற கேள்வி எழுப்பப்பட்டு அந்த குற்றவாளி திமுக ஆளுங்கட்சி திமுகவினுடைய முக்கிய பிரமுகர்களோடு, இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் நம் நாட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோடு நிற்கிற படம் வெளியே வந்தது. அவன் துணை மேயரோடு நிற்கிறான். அதையெல்லாம் தாண்டி மரியாதைக்குரிய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களோடு மிக மிக நெருக்கமாக இருக்கிற புகைப்படங்கள் வெளியே வந்தன. ஒருபடி மேலே போய் பார்த்தால் அவனுடைய வீட்டில், அவனுடைய படம் மாட்டியிருக்கிற வீட்டிலே உட்கார்ந்து மரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் விருந்துண்டு கொண்டிருந்த காட்சியும் வெளியானது. இதுவெல்லாம் வெளியாகி திமுகவை உலுக்கியது. நீங்கள் வேண்டுமானால் எடுத்து பாருங்கள். ஸ்டாலின் அவர்களோடு, தமிழ்நாட்டின் முதலமைச்சரோடு மிக நெருக்கமாக இருந்த அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் எப்படி எவ்வளவு நெருக்கம்னா, காலையில் எழுந்திரிச்சு ரெண்டு பேர் வாக்கிங் வருகிற போது படம் பார்த்துட்டீங்களா உதயநிதியோட படத்தைன்னு கேட்பார். யாரு? முதலமைச்சர். பார்த்துட்டேன், அது மாதிரி ஒரு காவியம், அது படமல்ல, அது பெரிய வரலாற்று காவியம் என்றெல்லாம் அவருக்கு ஃபீட்பேக் கொடுத்து படம் எப்படி ஓடுகிறது என்பதையெல்லாம் முதலமைச்சருக்கு சொல்லுகிற அளவிற்கு நெருக்கமாக இருந்த மா சுப்பிரமணியம் அவர்கள் இந்த பிரச்சனைக்கு பிறகு முதலமைச்சரோடு அவரை யாருமே பார்த்திருக்க முடியாது, முதலமைச்சரோடு அவர் வரவே இல்லை என்பது அரசியல் வட்டாரங்களிலே ஒரு பரபரப்பாக பேசப்பட்ட செய்தியாக இருக்கிறது. எனவே அந்த யார் அந்த சார் என்கிற கேள்வியும் வலுவாகவே வைக்கப்பட்டு கொண்டிருந்தது. இதெல்லாம் இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்து கொண்டே இருக்கிற போது திமுக ஒரு ஸ்ட்ராட்டஜி கையில் எடுத்தாங்க. நம்ம யாரும் மறந்திருக்க மாட்டோம். நீங்கள் வேண்டுமானால் எடுத்து சோதித்து பார்க்கலாம். நான் சொல்லுவதிலே உங்களுக்கு ஏதாவது ஐயம் இருக்கும்னா நீங்களே அதை சோதித்து பார்க்கலாம். இந்த பிரச்சனை, இந்த போராட்டங்கள் வந்தவுடனே தான் திமுக அதை திசை மாற்றியது.
இங்கே பார், நமக்கு வந்து எம்பி சீட்டு குறைய போகுது, பிரதிநிதித்துவம் குறைய போகிறது, மக்கள் தொகையால் இந்த பிரச்சனை நமக்கு வரப்போகிறது என்று ஒரு புதிய குண்டை போட்டார்கள். அனைத்து மாநில முதலமைச்சர்களினுடைய கூட்டத்தை நாங்கள் கூட்டுவோம் அப்படின்னு சொல்லி இந்த இண்டி கூட்டணியில் இருக்கிற சில முதலமைச்சர்கள் எல்லாம் கூட்டிட்டு வந்து ஏதோ பண்ணாங்க. மத்திய அரசுக்கு எதிராக சண்டை போடுகிறோம், மாநில அரசை முன்னால் நடத்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது குற்றச்சாட்டு என்று பல வகைகளிலே அதில் இருந்து மக்களை வந்து திசை திருப்புகிற வேலையை திமுக இன்றைக்கு ரொம்ப லாவகமாக செய்தார்கள். அவையெல்லாம் தாண்டி சிறப்பு புலனாய்வு குழு இந்த விசாரணையை முடித்து வழக்கை நடத்தி நாளை தீர்ப்பு பெற இருக்கிறது. நாம் இன்றைக்கு பேச வந்த செய்தி என்னவென்றால், நமக்கு கிடைத்திருக்கிற தகவல் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், திமுக ஒரு மிகப்பெரிய பிரச்சார அணியாக ஒன்றை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். பல கோடி ரூபாய் செலவு செய்து ஒரு கார்ப்பரேட் நிறுவனமாகவே ஒரு நிறுவனம், முதலமைச்சர் அவர்களினுடைய மருமகனுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதாக சொல்லப்படுகிற ஒரு நிறுவனம், அவர்கள் தான் இப்போ எல்லா ஸ்ட்ராட்டஜி வகுத்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க திமுகவுக்கு. அந்த நிறுவனம் திமுகவின் ஆதரவாளர்களுக்கு இன்று மாலையே செய்திகளை அனுப்பிவிட்டார்கள். அந்த செய்திகள் மிக தெளிவாக சொல்கிறது, நாளை தீர்ப்பு வருகிற போது நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். தீர்ப்பு வந்த உடனேயே அல்லது தீர்ப்பு வருவதற்கு கொஞ்ச நேரத்திற்கு முன்னதேயே உடனடியாக வழக்கு நடத்தி குற்றவாளிகளை கைது செய்த திமுக அரசாங்கம், ஸ்டாலின் அவர்கள் வாழ்க என்று இவர்கள் செய்தி பரப்ப வேண்டும். இதுதான் இவர்களுக்கு இடப்பட்டிருக்கிற கட்டளை. எனவே இந்த பரிவாரங்களோடு திமுக தயாராகிறது. நாளை தீர்ப்பிற்கு அவர்கள் தயாராகிறார்கள். எப்படி இருந்தாலும் அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. அந்த குற்றவாளி கட்டாயமாக தண்டனை நாளைக்கு அறிவிக்கப்படும். அப்படி அறிவிக்கப்படுகிற போது எவ்வளவு விரைவாக நாங்கள் வழக்கை முடித்தோம் பார்த்தீர்களா என்று சொல்லி அவர்கள் உடனடியாக ஒரு பிரச்சாரம் செய்வதற்கு அந்த அணியை தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். தயார் நிலையிலே இருக்கிறார்கள். எனவே இவர்களுடைய பிரச்சார தாக்குதலை மக்கள் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்கள் என்பது தெரியவில்லை. ஏனென்றால் மக்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் முதலில் வந்து விழுகிற செய்தி, வலுவாக பேசப்படுகிற செய்தி, நிறைய பேர் பேசுகிற செய்தியை நம்புகிற நிலை என்பது இன்றைக்கு சாதாரண மக்களிடம் இருக்கிறது. அந்த பலகீனத்தை தான் திமுக தன்னுடைய ஆயுதமாக பயன்படுத்துகிறது. நாளைய தீர்ப்பின் போதும் அவர்கள் அதை செய்ய இருக்கிறார்கள். நாம் தயாராக வேண்டும். கேட்கப்பட்ட எல்லா கேள்விகளுக்குமான விடைகள் கிடைக்கிறதா என்பதை நாம் பார்க்க வேண்டும். சரியான தீர்ப்பு வரும் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. இதற்கு பின்னால் இருக்கிறவர்களும் இதிலே சிக்குவார்கள் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. ஒருவேளை அப்படி இல்லை என்றாலும் மேல்முறையீடு செய்வதற்கான வாய்ப்புகளும் நமக்கு இருக்கிறது. அரசியல் ரீதியாக இவர்களினுடைய முகத்திரையை கிழித்து காட்டுகிற வாய்ப்பும் இருக்கிறது. அதை நோக்கி நாம் போக வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, தமிழ்நாட்டில் பல இடங்களிலே இப்போ வந்து இந்த தொடர் கொலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. நீங்க பார்த்தீங்கன்னா, அதுவும் குறிப்பாக எடுத்துட்டீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய மேற்கு தமிழ்நாட்டு அந்த பகுதி, கொங்கு பகுதியிலே, கொங்கு மண்டலத்திலே தொடர் கொலைகள். நீங்க ஒரு முதியவர்கள், வயதானவர்கள் வீட்டிலே தனியாக இருக்கிறார்கள் என்று தெரிந்தால் அவர்களை கொலை செய்கிற அந்த தொடர்ச்சியான சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஒரு பெண்மணி, அந்த அப்படி ஒரு முதியவர்கள் கொலை செய்யப்பட்ட வீட்டிலே இருந்த ஒரு பெண்மணி அமைச்சரை நிற்க வைத்து நேருக்கு நேராக கேள்வி கேட்டார். உங்களுடைய ஆட்சியிலே இருக்கிற உங்களுடைய நிர்வாக அந்த நிர்வாக திறமையின்மைதான் இதற்கான காரணம் என்பதை அவர் தெளிவாக பேசினார்.
அந்த கொலை உட்பட பல கொலைகளில் இன்னும் குற்றவாளிகள் கண்டறியப்படவில்லை, தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். காவல்துறையினுடைய மெத்தன போக்கு ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளானதாக இருக்கிறது. இப்போ திடீர்னு பார்த்தா நேற்று சென்னையிலே ஒரு பெண்மணி பேட்டி கொடுக்கிறார். அவர் பக்கத்து வீட்டிலே ஒரு முதியவர், ஒரு அம்மா இருந்திருக்கிறாங்க, வயதான அம்மா வந்து இருக்கிறாங்க. அவங்க வந்து திடீர்னு ஏதோ சத்தம் போடுகிற ஒரு குரல் கேட்டு இந்த பெண்மணி வீட்டிலிருந்து பணி வேலை செய்து கொண்டிருந்தவர்கள் என்ன நடக்குது, என்ன இப்படி சத்தம் கேட்குது, வித்தியாசமாக சத்தம் கேட்குது என்று போய் பார்க்க ஒரு பெண் அந்த அம்மாவை வந்து முகத்தெல்லாம் துணியில் மூடி கத்திரிக்கோலை கையில் வச்சு கொலை முயற்சிக்கு தயாராக இருந்ததாகவும், இவர் போன உடனே அவங்க பதறி இருக்கிறாங்க. பிறகு என்னென்னமோ சொல்லி தப்பிக்க பார்த்துருக்குறாங்க. இந்த அம்மாவும் இந்த அம்மாவினுடைய கணவரும் உள்ளே போய் அங்கே நடந்த அந்த அம்மாவை அடிபட்டு இருந்த அம்மாவை ஆசுவாசப்படுத்தி இந்த பெண்ணை அங்கேயே உட்கார வச்சு பிறகு அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய மகனுக்கு தகவல் கொடுத்து அவர் வந்து இதெல்லாம் பார்த்து பிறகு இந்த பெண் காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டு, காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்ட பிறகு அவரிடம் சோதனை செய்து நகைகள், இந்த வீட்டிலே இருந்த நகைகளை அவர் திருடியிருக்கிறார் என்பது உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்படி தொடர்ச்சியான கொலைகள் நடந்து கொண்டிருக்கிற போது கூட எந்த விதமான அச்சமும் இல்லாமல் இத்தகைய கொள்ளைகளை, முதியோர்களை தாக்கி கொலை செய்கிற வேலையை தமிழ்நாட்டில் தொடர்ந்து இவர்கள் செய்கிறார்கள் என்று சொன்னால் இந்த அளவிற்குத்தான் தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படுகிறதா என்கிற கேள்வி இருக்கிறது. அது இன்னும் முக்கியமானது. அந்த அம்மாவுக்கு நம்ம ஒரு நன்றியை சொல்லணும். அந்த பக்கத்து வீட்டில் இருந்த அம்மாவுக்கு, அந்த அம்மா போல நாம் எல்லோரும் செயல்பட கற்றுக்கொள்ள வேண்டும். குறைந்தபட்சம் இவர்கள் ஆட்சி முடிகிற இன்னும் ஒரு 8 மாதம் 9 மாதத்துக்கு நாமெல்லாம் அதற்கு தயாராகிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் பக்கத்தில் ஏதாவது ஒரு வித்தியாசமான சம்பவங்கள் நடக்கிறது என்று சொன்னால், நம்ம பக்கத்து வீடுகளில் வயதானவங்க இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு நாம் தான் பாதுகாப்பு என்கிற அளவிலே நாம் நம்முடைய மனநிலையை சரி செய்து கொள்ள வேண்டும். நாம் அதற்கு தயாராக இருக்க வேண்டும். யாரும் வந்து காப்பாற்றப் போவதில்லை. யாருடைய உயிருக்கு வேண்டுமானாலும் இந்த ஆட்சியிலே பங்கம் வரும். எனவே நாம் தயாராக இருக்க வேண்டும் என்கிற செய்தி இது சொல்லுகிறது. இதோடு சேர்த்து இன்னொரு செய்தி, அது சிரிப்பதா அழுவதா என்று தெரியாத செய்தியாக வந்து சேர்ந்திருக்கிறது. இந்த செங்கல்பட்டு மாவட்டம் நம்முடைய சென்னைக்கு பக்கத்திலே இருக்கு, எல்லாத்துக்கும் தெரியும். அங்கே ஒரு நபர் இன்னொரு நபரை கொலை செய்து விட்டார். கொலை செய்த நபர் தான் கொலை செய்து விட்டேன், அவருடைய உடலை எங்கே போட்டிருக்கிறேன் என்கிற தகவல்களோடு மறைமலை நகர் காவல் நிலையத்திற்கு போகிறார். ஒரு கொலைகாரன் தான் கொலை செய்து விட்டேன் என்று சரண்டராக போகிறார். போய் அவர்களிடம் சொல்லுகிறார், நான் இந்த மாதிரி கொலை செஞ்சிட்டேன் இந்த இடத்துல என்ன. காவல்துறை அதிகாரிகள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் தெரியுமா? நினைத்தால் சிரிப்பாக இருக்கிறது. இது வந்து வேற லிமிட்டுங்க, நீங்க கொலை செஞ்சது வேற லிமிட்டு, அந்த லிமிட் எங்களுக்கு வராது, அதனால் நீங்கள் ஒன்று செய்யுங்க, இந்த லிமிட்ல இருக்கிற காவல் நிலையத்துக்கு போங்கன்னு செங்கல்பட்டு நோக்கி செங்கல்பட்டு காவல் நிலையத்திற்கு அவர்கள் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அந்த நபரும் கொலை செய்த நபரும், சார் நான் தான் கொலை செய்த, தயவு செய்து என்னை கைது செய்யுங்க சார்னு அடுத்த ஸ்டேஷனுக்கு போயிருக்கார்.
அங்கே இருந்த காவல் அதிகாரிகளும் அவரை பார்த்துவிட்டு, சார் இந்த இதுக்கு வராது சார், இந்த லிமிட்டுக்கு வராது சார், இன்னொரு ஸ்டேஷன் இருக்கு, நீங்க அங்க போய் சரண்டர் ஆகுங்க சார் என்று அவரை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். யார் பட்சம் இல்லையோ, இவன் எப்படி கொலைகாரனானான் என்று தெரியவில்லை, இவ்வளவு நல்லவனாக இருந்திருக்கிறான். 3 முறை காவல் நிலையத்திலே இருந்து நீங்கள் போய் வாருங்கள் என்று அனுப்பி வைக்கப்பட்ட பிறகும் அவர் போய் சரணடைந்திருக்கிறார். உண்மையிலேயே தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதில் நம்முடைய காவல்துறையை விட, அந்த காவல்துறையை கையிலே வைத்திருக்கிற முதலமைச்சரை விட அந்த கொலைகாரனுக்கு ஒரு பெரிய அக்கறை இருந்திருக்கிறது என்கிறதைத்தான் நாம் பார்க்க முடிகிறது. எவ்வளவு கேவலம் இது! ஒரு புகார் கொடுக்க போகிற போது எங்க லிமிட்ல வராது, நீங்க அங்க போய் கொடுங்கன்னு சொல்லுகிற காவல் நிலையங்களை, காவலர்களை நாம் பார்த்திருக்கிறோம். அதுவே தவறுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். மக்கள் பாதிக்கப்பட்டு புகார் கொடுக்க வருகிற போது லிமிட்டை பத்தி சொல்றீங்க, அந்த புகாரை வாங்கி நீங்க ஃபார்வர்டு பண்ண மாட்டீங்களா என்கிற கேள்விகள் இருக்கிறது. கொலை செய்தவன் வருகிறான், கொலைகாரன் வருகிறான், நான் தான் கொலை செய்தேன், என்னை கைது செய்யுங்கள் என்று வருகிற போது எங்கள் லிமிட் இல்லை என்று சொல்லி அனுப்பி வைக்கிறார்கள் என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு எந்த லட்சணத்திலே இருக்கிறது என்பதை தமிழ்நாட்டு முதலமைச்சர் தெரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனே வாய் வீராப்பு பேசிக்கொண்டே இருப்பதால் எதுவும் நடைபெறப் போவதில்லை. இவ்வளவு கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது, சாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்திலே கொலை செய்த ஒருவர் தான் சரணடைய வந்து சரணடைய முடியாமல் தவித்திருக்கிறார் என்கிற செய்தி உண்மையிலேயே அது சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரியலீங்க. இந்த லட்சணத்தில் இருக்கிறது தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு. எனவே இவர்கள் சட்டம் ஒழுங்கை காப்பதை விடவும் தங்களுடைய அரசு சம்பந்தமான வெற்றி விழாக்களை கொண்டாடுவதிலே தான் கவனமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நாளை வர இருக்கிற தீர்ப்புக்கு இந்த பரிவாரங்களோடு ஆளுங்கட்சி திமுக தயாராகிறது. மக்களிடம் உண்மையை எடுத்துச் சொல்ல வேண்டிய உண்மையான சமூக அக்கறை கொண்ட இளைஞர்கள் அணிவகுத்து நிற்க வேண்டும். திமுகவினுடைய பொய் முகத்திரையை கிழிப்பதற்கு நம்மிடம் பெரும் பணம் இல்லை, நம்மிடம் பெரிய கட்டமைக்கப்பட்ட அமைப்புகள் என்று சொல்லப்படுகிற கார்ப்பரேட்டுகள் இல்லை. மாறாக கட்சிகளிடம் இருக்கிற IT wing, அதிலே எந்த விதமான சுயநலமும் இல்லாமல் உழைக்கிற அந்த இளைஞர்கள், அவர்களால் தான் இந்த செய்திகள் திமுக போடுகிற இந்த போலி வேஷங்களை முறியடிக்க முடியும். அதற்கு தயாராக வேண்டும். சாதாரண பொதுமக்களும் திமுகவினுடைய பொய்யுரைகளில் ஏமாந்து விடாமல் இருக்க வேண்டும். பார்ப்போம், நாளைய தீர்ப்பு நல்ல தீர்ப்பாக இருக்கட்டும். அந்த தீர்ப்பு 2026 தமிழ் மக்கள் கொடுக்க இருக்கிற தீர்ப்பு, அந்த நல்ல தீர்ப்பு வருவதற்கு ஒரு முன்னோடி தீர்ப்பாக இந்த தீர்ப்பு இருக்க வேண்டும். அத்தனை குள்ளநெறிகளும் சிக்க வேண்டும் என்கிற ஒரு பேரவா நமக்கு இருக்கிறது. குற்றவாளிகள் அத்தனை பேரும் தண்டிக்கப்பட வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பும் இருக்கிறது. நிச்சயமாக நீதியரசர்களும் இந்த சிறப்பு புலனாய்வு குழுவை சேர்ந்த அதிகாரிகளும் அதற்கான வழியை செய்திருப்பார்கள் என்கிற நம்பிக்கையோடு நாம் நாளைய தீர்ப்புக்காக காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.